இவன் தாண்டா அன்னைக்கு நம்ம அரெஸ்ட் பண்ணவன்.
அரெஸ்ட் பண்ணி என்னடா பிரயோஜனம்? நாம எப்படி வெளியில வந்தோம்?
ஜாமீன்ல வெளியே வந்துட்டோம் தலைவா.
நாம யாருன்னு தெரிஞ்சிருந்து வந்திருக்கானே.
போலீஸுப்பா, விருந்து கொடுத்துருவோம்.
கொடுத்துருவா. பெரிய போலீஸ், கூச்சா போலீஸ், நம்ம இடத்துக்கு வந்திருக்கீங்க. மது இருக்கு, மாது இருக்கு, எது வேணும்?
நான் காந்தியவாதி, பிராண்டி விஸ்கி எல்லாம் சாப்பிடுறது இல்ல. நல்ல ஃபிகரா ஒண்ணு பார்த்து விடுங்க. Sorry sir, I am on duty. You are my boss, I will obey your order.
போய் போலீஸ் வேணும் வர சொல்லு.
சார், நீங்க பாருங்க, முடியலன்னா என்ன கூப்பிடுங்க. Control room. யாரு? ரீட்டாவா? என் காதல் வானத்து நம்பிக்கை நிலா, என் பாலைவனத்தில் பூத்திருக்கும் புது ரோஜா. நான் தான் சேவியர் பேசுறேன்.
அடிபட்ட உங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல சேர்த்துறதுக்கு எங்களுக்கு தெரியாது. நாங்க என்ன பொறுப்பு இல்லாதவங்க?
எனக்கு தெரியாதா ரீட்டா? உன் பார்வையின் குளுமையிலும் உன் பேச்சின் இனிமையிலும் உன் காதலை நான் அறிந்து கொண்டேன். இப்பொழுது நான் அறிய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். எப்பமா நம்ம கல்யாணத்துக்கு பர்மிஷன் வாங்க போற? நீ யாருக்கிட்ட கேட்கணும்? புருஷனா? Police, police, code number 201 speaking. இங்க சண்டை நடக்குது. பீச் ரோட்ல இருக்கிற ரெட்ஸ் கிளப்ல சண்டை நடக்குது. 5-6 வேன்ல போலீஸ உடனே அனுப்புங்க. நானும் நம்ம பாசம் ஃபைட் பண்ணி எல்லா ரவுடிங்களையும் அடிச்சு நொறுக்கிட்டோம். கூடவே ஆம்புலன்ஸ் கொண்டு வாங்க.
ஏய், என்னடா அழுக்கிற? ஐயோ, டைம் ஆயிடுச்சு.
நான் லவ் பண்றது பெருசு இல்ல, ஆனா லவ் பண்ணவன் சொன்ன நேரத்துக்கு வந்து சேரணும். ஆனா வந்து சேரல.
அப்பா, அவருக்கு அவசரமான வேலை வந்திருக்கும். இல்லைன்னா கரெக்ட் டைம்க்கு வந்திருப்பாரு.
உங்களுக்கு கொடுத்த டைம் தாண்டி போயிடுச்சு. இதுக்கு மேல நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தா உலகம் பூரா எனக்கு கெட்ட பேர் வந்துடும். இந்தியாவில பிறந்து இங்கிலாந்துல இவ்வளவு செல்வாக்கா இருக்கணும், அதுக்கு என்ன காரணம்? டைமை கீப் அப் பண்ணதான். இதை பாருமா, உங்க அம்மாவை பொண்ணு பாக்குறது நான் கொடுத்த நேரம் only 10 minutes. 10 minutes. Time ஆயிடுச்சு, நான் புறப்படுறேன். பட் நான் அடுத்த தடவை வந்து அந்த பயலை பாக்குற வரைக்கும் நீ அவனை மீட் பண்ண கூடாது. என்ன?
அடுத்த தடவை எப்ப வருவீங்கப்பா?
6 வருஷத்துக்கு அப்புறம்.
6 வருஷமா? அதுக்குள்ள நான் கிழவி ஆயிடுவேன்ப்பா.
அதுக்கு நான் என்ன பண்றது? உன் காதல சொன்ன நேரத்துல வரல, அதான்.
ஐயோ மாமா, மாமா,
மாமாவா? யாருமா வித்தியாசமா வர்றான்?
இதுதான் அது.
இதுவா? மாலையோட வருவான்னு பார்த்தா என்ன பேண்டேஜோட வர்றான்?
உங்களை மாமான்னு கூப்பிடலாம்?
முடியாது. 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா மாமான்னு கூப்பிட்டுருக்கலாம்.
வந்து நீங்க ரொம்ப நேரம் தவறாதவன் பிரீத்தி என்கிட்ட சொல்லுச்சு. அதனால உங்களை வேகமா பார்க்க முடியாதுன்னா வர வழியில என்ன சைக்கிள் மோதிச்ச லாரி மோதி என்ன ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனாங்க. அங்க என்ன ஆபரேஷன் எல்லாம் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் தான் உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக வேகமா ஓடியாந்துட்டேன். ஆமா, வேகமா ஓடியாந்துட்டேன். ஆமா, அங்கேயும் அடிபட்டிருக்கு பிரீத்தி.
ஆ ஆ அடாடாடா செட்டப்பா. இருந்தாலும் நீ ரொம்ப அழகா இருக்கிற, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
Thank you.
நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஒரு கண்டிஷன்.
சொல்லுங்க மாமா, என்ன கண்டிஷனா இருந்தாலும் சரி, பிரீத்திக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
உங்களுக்காக கொடுத்த அரை மணி நேரம் தீர்ந்து போச்சு, மேற்கொண்டு அரை மணி நேரம் ஆகி போச்சு. உங்க கல்யாணத்துக்கு நான் இனிமே டைம் கொடுக்கணும்னா 6 வருஷம் ஆகும். அதனால முடிஞ்சா இப்ப மோதிரம் மாத்திக்கங்க. மோதிரங்க. போட்டுக்கோ, போட்டுக்கமா.
கை விடு மாமா, கொஞ்சம் அப்படி போறீங்களா?
சங்கமத்தின் சந்தமோ ராகமோ மல்லிகையின் மஞ்சமோ தேகமோ பொன்னாக மின்னும் கால்கள் அன்ன நடை போல பின்ன கனி தூங்கும் சின்ன இடை மீது என்ன ஓ ஆனந்த கலைகள் பழகவாவா. பன்னீரிலே ஆடிடும் ஆசை மாதுளை என் தேவதை. மழை நீரிலே கோடை மழையில் கூடி கலந்தால் சேராத சுகங்கள் கோடி கோடி ஆனந்த கலைகள் பழகவாவா.
சங்கமத்தின் சந்தமோ ராகமோ
உயிர்கள் உருகும் ஓசைதானோ.
மோகம் கொண்டாடும் பெண் இளைய பூங்கொடி, தேனை சிந்தாமல் நீ வழங்கும் நாயகி, கனவோடு நாம் வாழ்ந்தது போதும் தேவியே. இசையினை பொழிந்திடும் ஸ்வரம் ஏழுதான், இடைதொட பெருகிடும் சுகம் கோடிதான். சங்கமத்தின் சந்தமோ ராகமோ பொன்னாக மின்னும் கால்கள் அந்த நடை போல பின்ன கனி தூங்கும் சின்ன இடை மீது என்ன ஓ ஆனந்த கலைகள் பழகவாவா. ஓ ஆனந்த கலைகள் பழகவாவா.
என்ன 2 நாள் ஆளே காணோம். நாம உருவாக்கின ஜான நாமே கொல்ல வேண்டிய நிர்பந்தத்தை மறக்க எனக்கு 2 நாள் ஆச்சு டாக்டர். இப்ப லேப்ல உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காட்டுறேன். What is it? வாங்க டாக்டர், அந்த அதிசயத்தை காந்த பாக்கட்டுமே.
செத்த உடம்புல செயற்கை சுவாசத்தை வச்சு மோடி வித்தை காட்ட பாக்குறீங்களா டாக்டர்?
நோ, இவன் இன்னும் உயிரோட தான் இருக்கான். இப்ப பாரு.
டாக்டர், நான் அவனோட மூளையோட கண்டிஷனை பார்க்கணும்.
ஷூர்.
மனித மூளை மிருக மூளை ஆயிடுச்சு. பல விபரீத விளைவுகளுக்கு நீங்களே காரணமா இருக்க போறீங்க. Doctor please kill him.
நான் உன்னோட சீஃப் டாக்டர், எனக்கு தெரியும்.
I know that, I know that, but doctor நீங்க அவனை கொண்டு தான் ஆகணும். Shut up.
இப்ப நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். Mind your business.
இப்படி மனித உயிர்களோட விளையாடுறதா அவங்க ஆராய்ச்சினா இனிமே நான் உங்களோட இருந்து பிரயோஜனம் இல்லை. பட் ஒன் திங், இவனால ஏதாவது விபரீதம் ஏற்பட்டு அதை பத்தி போலீஸ் கிட்ட விசாரிச்சா உங்களை காட்டி கொடுக்க வேண்டியிருக்கும்.